Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
இயக்கத்தின் பொருளாளர் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமத்துவ மக்கள் கட்சி துவங்கி பதினோரு ஆண்டுகளை கடந்து பன்னிரெண்டாவது ஆண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம் என்ற கருத்தை பதிவு செய்தது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. அந்த சூழ்நிலையில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை எங்கள் உயர்மட்ட குழு, ஆய்வுக்குழு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே அனைவரும் அவர்கள் தத்தம் கருத்துக்களை என்னிடம் நேரடியாகவும் சிலர் வர இயலாமல் போனதற்கு அலைபேசி மூலமாக என்னிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே கடந்த ஒரு மாத காலமாக கலந்து ஆலோசித்து, உயர்மட்ட குழுவுடன் கலந்து ஆலோசித்து, அதன் பிறகு விருப்பு மனுக்கள் பெறப்பட்டு விருப்பு மனுக்கள் பெறப்பட்டு என்று சொல்லும்போது அது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதற்கான விருப்பு மனுக்கள் பெறப்பட்டு ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஐந்தாம் தேதி அன்று நாங்கள் எங்கள் கருத்துக்களை இந்த பாராளுமன்ற தேர்தல் எங்கள் நிலைப்பாடு குறித்து அறிவிக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். பொதுக்குழுவில் எடுத்த முடிவின் அடிப்படையில் அதை இன்று மீண்டும் ஒரு முறை மாநில மாவட்ட உயர்மட்ட குழுவிடம் நேற்றைய தினம் அறிவிப்பதற்கு முன்பு மீண்டும் ஒரு முறை எடுத்த கருத்துக்களை பரிசீலித்து நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று அதை நாங்கள் அறிவிக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிவிப்பதற்கு முன்பு இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் என்னுடைய அரசியல் பயணம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு முக்கிய அம்சமாக, ஒரு முக்கிய நபராக திகழ்ந்ததை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். காலம் புரட்சி தலைவி அவர்கள் உயிருடன் இருக்கும் போதும் அவர்களுடன் பயணித்து கொள்கையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் உறுதியான நிலைப்பாடு எடுத்து அவர்களுடன் பயணித்து அவர் மறைந்த பிறகு நடைபெறுகின்ற ஆட்சியை அவர்கள் செய்த காரியங்கள் சிறப்பாக இருந்தால் அவர்களை வரவேற்பதும், தவறாக இருந்தால் அதை சுட்டிக்காட்டும் நாங்கள் வந்து எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வந்திருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் மதவாத கட்சியுடன் கூட்டணி வைத்தால், அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்தால் நாங்கள் நிச்சயமாக அந்த கூட்டணியில் இடம்பெற மாட்டோம் என்பதை ஆணித்தரமாக பல முறை நாங்கள் சொல்லிவிட்டோம். அதைத்தான் பொதுக்குழுவிலும் நான் எடுத்துரைத்தேன். அதே சூழலில் எங்கள் இயக்கம் துவங்கிய நாள் முதல் இளைஞர்கள் இயக்கத்திற்கு வர வேண்டும், இந்த ஜனநாயக நாட்டில் இளைஞர்களின் பங்கு அதிகமாக இருக்க வேண்டும், அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அது நமக்கு தேவை இல் தேவை இல்லை என்று நினைப்பவர்களுக்கு அரசியலில் நீங்கள் அனைவரும் அங்கமாக இருப்பதுதான் அவசியம் என்பதை இளைஞர்களுக்கு எடுத்துரைத்து வந்திருக்கின்றேன் கடந்த பன்னிரண்டு ஆண்டு காலமாக. அந்த சூழ்நிலை இந்த தேர்தல் கூட்டணிகளை பார்க்கும்போது இளைஞர்கள் அரசியல் மீதும் அரசியல்வாதிகள் மீதும் உள்ள நம்பிக்கை இழக்கச் செய்யும் அளவிலே கூட்டணிகள் கொள்கை அடிப்படையில் இல்லாமல் அது வெற்றியை நோக்கி ஆட்சி அதிகாரிகள் அமர்வதற்காக எடுக்கப்படுகின்ற முடிவாக அனைத்து கூட்டணிகளும் அமைந்திருப்பதை பார்த்து வருங்கால இளைஞர்களுக்கும் மாற்றத்தை நோக்கி என்று துவங்கிய எங்கள் இயக்கம் அந்த மாற்றம்தான் என்ன என்பதை உணர்ந்து பார்த்து ஆலோசித்து பார்த்து இந்த தேர்தலிலே நாங்கள் தனித்து போட்டியிடுவதென்று ஒரு முடிவெடுத்தோம். அதை நான் வாசித்து விடுகிறேன். அதன் பிறகு உங்கள் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி பாராளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டி, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. முக்கிய நிர்வாகிகளுடன் நடத்த நடத்தப்பட்ட பலகட்ட ஆலோசனை கூட்டங்கள் நேற்று முடிவடைந்த நிலையில் இன்று எங்கள் இயக்கத்தின் முக்கிய முடிவினை தற்போது அறிவிக்கின்றேன். எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தமிழகத்தில் தனித்து போட்டியிட முடிவு செய்து எங்களது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பினை பத்திரிகையாளர் முன்னிலையில் நிர்வாகிகள் முன்னிலையில் வெளியிடுகிறேன். வெற்றி தோல்வி குறித்து கவலைப்படாமல் கொள்கைகளின் அடிப்படையில் தூய்மையான மக்கள் பணியிலும் பொது வாழ்விலும் ஈடுபடுவதற்கு இளைஞர்கள் பெருமளவில் முன் வருவதற்கு இன்றைய தலைவர்கள் வழிகாட்டுதலாகவும் முன் உதாரணமாகவும் விளங்க வேண்டும். இருபத்தி மூன்று வருடகால அரசியல் அனுபவமும் பதினோரு வருடகால கட்சியை நிறுவி பல்வேறு இந்திய அரசியல் நிகழ்வுகளை கூர்ந்து கவனித்தும் பணிபுரிந்தும் பயணித்த நான் எதிர்காலத்தில் அரசியலின் தரத்தை மாற்ற வேண்டும் என்ற உறுதியான எண்ணம் கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற மக்களவைத் தேர்தலில் எங்களது இயக்கத்தின் சகோதர சகோதரிகளை தனித்து போட்டியிட பணித்திருக்கின்றேன். மேலும் இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல்களிலும் எதிர்காலத்தில் சட்டமன்ற தேர்தலிலும் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தனித்து போட்டியிடும் என்பதையே இங்கு பதிவு செய்கிறேன். தூய்மையான மக்கள் பணியில் ஈடுபட விரும்பும் ஒத்த கருத்துடைய அரசியல் மற்றும் பிற அமைப்புகள் அரசியல் களத்தில் மாற்றத்தை விரும்பும் குடிமக்களும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க முன் வர வேண்டும் என்று என்னுடைய கருத்தினை முன்வைக்கின்றேன். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் வேட்பாளர் பட்டியலும் இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தல் வேட்பாளர் பட்டியலும் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற அதே சூழ்நிலையில், போர் தொடுத்துவிட்டால் அந்த போரில் வெற்றி வரலாம், போரில் தோல்வியை சந்திக்கலாம், போரில் மரணத்தையும் சந்திக்கலாம். இதை அனைத்தையும் சந்திப்பதற்கு இதை அனைத்தையும் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம். நாங்கள் என்று சொல்லும்போது சமத்துவ மக்கள் கட்சியின் சொந்த பந்தங்கள் அனைவரும் தயாராகிவிட்ட சூழ்நிலையில் வருகின்ற